ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெய உதிர நஷ்டப்பிராயஷ அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவ்யா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி ந சுமம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே ஹிர்மத் கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குருதீனதாரிணம் பரமானந்தமாதம் ஸ்ரீ சைத்தன்யேஸ்வரம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாக்னசலாக்கிய சக்ஷும் மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நமோ ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாய புதர ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி நமோ தர்ம நித்யர்ம கௌரவத்தம் தாய் நகர கிராமதாரிணி. நமோ ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாய புதர ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி தினாமனி. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவான பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாதி தேசதாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதம் 9வது ஸ்கந்தம் 7வது அத்தியாயம். மாந்தாத்தா மகாராஜனுடைய வம்சம், அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த 7வது அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஸோ மாந்தாத்தா அவர் வந்து பிந்துமதியை திருமணம் செஞ்சுண்டு அவங்களுக்கு வந்து 3 ஆண் குழந்தைகள், 50 பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஸோ அந்த 3 ஆண் குழந்தைகள் யாரு அப்படின்னா புருகுத்சன், அம்பரீஷர், முச்சுக்குந்தன். ஆனால் முச்சுக்குந்தனை பற்றி நம்ம 10வது ஸ்கந்தத்துல பார்ப்போம். அதே போல் அந்த 50 பெண் குழந்தைகள் வந்து சௌபரி ரிஷி வந்து திருமணம் செஞ்சுக்கிறார். இதெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்களுடைய வம்சம் எப்படி வளர்ந்தது அப்படின்ட்டு அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போறோம். சுகதேவர் வந்து பரீட்சித்துக்கு சொல்லிட்டு இருக்கார், மாந்தாத்தாவுடைய மகன்கள்ல வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றவர் யாரு அப்படின்னா அம்பரீஷர். ஸோ இந்த அம்பரீஷர் வந்து தன்னுடைய பாட்டனார் மாந்தாத்தாவுடைய அப்பா யாரு அப்படின்னா யுவனாஸ்வர் இல்லையா? ஸோ அந்த யுவனாஸ்வர் வந்து இந்த அம்பரீஷர் வந்து ரொம்ப டேலண்டா இருக்கான், அதனால இந்த பையனை எனக்கு தத்து கொடுத்துருங்க அப்படின்ட்டு அவர் வந்து எடுத்துக்கிறார். ஓகேங்களா? ஸோ அவர் தான் வளர்க்குறார் அம்பரீஷரை. ஸோ அதுக்கப்புறம் அம்பரீஷர் ரொம்ப சிறந்த ராஜாவாக இருக்கார். அம்பரீஷருடைய மகன் வந்து யுவனாஸ்வன். அப்புறம் வந்து அவருக்கு திருமணம் நடந்த அவருடைய மகன் வந்து ஹாரிதன் அப்படின்னுட்டு. ஸோ இப்படி இவங்க எல்லாருமே வந்து முக்கியமா மாந்தாத்தாவுடைய இந்த வம்சம் வந்து ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமான வம்சமாக இருக்கு. ரொம்ப பிரசித்தி பெற்றவர்களாக இவங்க வந்து திகழ்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்ப மாந்தாத்தாவுடைய முதல் மகன் யாரு அப்படின்னா புருகுத்சன் இல்லையா? ஸோ அந்த புருகுத்சனுக்கு வந்து யாரோட திருமணம் நடக்குது அப்படின்னா நர்மதையுடைய திருமணம் நடக்குது. ஸோ நர்மதாவுடைய சகோதரர்கள் அவங்கெல்லாம் யாரு அப்படின்னா பாம்புங்க. ஓகேங்களா? ஸோ பாம்பு, அதாவது நாகர்களுக்கும் மனிதர்களுக்கும் அந்த காலத்துல திருமணம் நடந்திருக்கு பாருங்க இல்லையா? ஸோ அப்படி இவங்களுக்கு வந்து திருமணம் நடந்திருக்கு.
முக்கியமா நர்மதா இவங்களை வந்து இவங்களுடைய சகோதரர்கள் முக்கியமா வாசுகி, ஸோ இவங்கெல்லாம் வந்து இவருக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்றாங்க. திருமணம் செஞ்சு வச்சதுக்கப்புறம் வாங்க எங்களுடைய லோகத்தை வந்து பார்த்துட்டு வாங்க அப்படின்னுட்டு மாதாத்தோடைய மகனான புருகுத்சவனை வந்து அழைச்சிட்டு எங்க இந்த அண்டத்தினுடைய அடி பகுதியில, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாதாள உலகம். ஸோ அங்கதான் இந்த நாகர்கள் எல்லாம் வாழறது. ஸோ அந்த உலகத்துக்கே அந்த அம்மா வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்படி அழைச்சிட்டு போனதுனால முக்கியமா அதாவது ரசாதல தலம், அந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா பகவான் விஷ்ணுவுடைய சக்திய பகவான் வந்து இந்த புருகுத்சனுக்கு கொடுக்குறாரு. ஸோ எதற்காக அப்படின்னா அந்த சக்தியை வச்சுட்டு அங்க வந்து கொஞ்சம் வந்து இந்த கெட்ட கந்தர்வர்கள்லாம் இருந்திருக்காங்க, ரொம்ப கெட்ட செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த கந்தர்வர்கள்லாம் இவர் வந்து கொன்னு குவிச்சாராம். ஓகேங்களா? ஸோ இப்படி கொன்னு குவிச்சதுனால ரொம்ப பிரசித்தி பெற்றுட்டார். யாரு? இந்த புருகுத்சன். இவர் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு பாம்பும் என்னை வந்து தாக்கக்கூடாது, இதை யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ யாரெல்லாம் கேள்விப்படுறாங்க அவங்களுக்கு எல்லாமுக்கும் எந்த ஒரு பாம்பு பயமோ பாம்பு தாக்குதல்ல இருந்து இல்லை இந்த கனவுல எல்லாம் பாம்பு வரும் இல்லையா, ஸோ அது போல எதுவுமே அவங்க யாருக்கும் வரக்கூடாது, இதை நினைச்சாலே போதும் அப்படின்னுட்டு அவர் வந்து வரம் கேட்கிறாரு. உடனே அவங்களும் இந்த வரத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்து விட்றாங்க. ஸோ இப்போ புருகுத்சன் நர்மதா இவங்களுக்கு வந்து யார் பிறக்கிறாங்க அப்படின்னா திரிசத் தஸ்யு. ஓகேங்களா? இந்த திரிசத் தஸ்யு அவருக்கு திருமணம் நடந்து அவருக்கு வந்து அனரண்யன் பிறக்கிறாரு. அந்த அனரண்யனுக்கு திருமணம் பண்ண அவருடைய மகனாக வந்து ஹரியஸ்வன் பிறக்கிறாரு. ஹரியஸ்வனுக்கு திருமணம் நடந்து அவருக்கு வந்து பிராருணன் பிறக்கிறாரு. இந்த பிராருணனுக்கு வந்து திருமணம் அவருக்கு வந்து திரிபந்தன் பிறக்கிறார். இந்த திரிபந்தனுக்கும் திருமணம் நடந்து நெக்ஸ்ட் யார் பிறக்கிறது அப்படின்னா சத்யவிரதன். ஸோ இந்த சத்யவிரதனுடைய இன்னொரு பெயர் தான் என்ன அப்படின்னா திரிசங்கு அப்படின்னுட்டு. இந்த திரிசங்கு அப்படின்ற இவர் வந்து பிறக்கிறாரு. இவர் வந்து ஆக்சுவலா இவர் வந்து ஒரு தவறு செய்யறாரு. என்ன தவறு செய்யறாரு அப்படின்னா, ஒரு பிராமண பெண் திருமணம் நடக்கும்போது இவர் போய் அதை வந்து ஸ்டாப் பண்ணி அந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்துறாரு. ஸோ அது இல்லாம அந்த பொண்ணை வேற கடத்திட்டு வேற போயிடுறாரு. ஸோ இதனால அவங்க அப்பாவுக்கு பயங்கர கோவம் வந்து நீ வந்து ஒரு சண்டாளனா போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. ஸோ ஆனாலும் விஸ்வாமித்திரர் வந்து இவர் என்ன பண்றாரு, ஏன்னா இவர் வந்து தன்னுடைய உடம்போடு சொர்க்கம் போகணும்னு ஆசைப்படுறார் யாரு? திரிசங்கு. அதனால விஸ்வாமித்திரர் என்ன பண்றாரோ, இவரை வந்து தன்னுடைய உடம்போட சொர்க்கம் போறதுக்கு இவரை அனுப்புறார். ஆனப்பட்ட தேவர்கள் என்ன பண்றாங்க, உடம்போடெல்லாம் யாரும் வந்து சொர்க்கம் போக முடியாது இல்லையா, இந்த ஸ்தூல சரீரத்தை எடுத்துன்னு போறாங்க, அவங்க அங்கிருந்து பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க. ஸோ அதனால அப்படியே அங்கிருந்து தலை கீழே விழறாராம் யாரோ? திரிசங்கு. அப்ப விஸ்வாமித்திரருடைய சக்தியால அப்படியே அவர் வந்து நிறுத்தப்படுறாரு. ஸோ இப்பவும் அதாவது அவர் வந்து அப்படியே ஆகாசத்துல தலைக்கீழா தொங்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு சொல்லப்படுறது. அதே போல திரிசங்குவுடைய மகன் தான் யாரு அப்படின்னா ஹரிச்சந்திரன். ஸோ ஹரிச்சந்திரனால விஸ்வாமித்திரரும் வசிஷ்டரும் வந்து நிறைய சண்டை எல்லாம் போட்டுண்டாங்க. ஓகேங்களா? ரெண்டு பேரும் அப்படியே பறவைகளா மாதிரி சண்டை எல்லாம் போட்டுண்டாங்க. முக்கியமா என்ன அப்படின்னா வசிஷ்டருக்கு விஸ்வாமித்திரர் கண்டாலே பிடிக்கும். ஏன்னா விஸ்வாமித்திரர் வந்து ஒரு சத்திரியர், ஒரு சத்திரியரா இருக்க கூட சத்திரியரா இருக்க வேண்டியது தானே, அவர் எதுக்கு பிராமணரா மாறுறாரு? அது இல்லாம ஒரு பிரம்ம ரிஷியா மாறணும் அப்படின்ட்டு வேற தபசெல்லாம் பண்ணி அதுக்கெல்லாம் முயற்சி பண்றாரு. ஸோ இது வந்து வசிஷ்டருக்கு பிடிக்கல. ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ஆசைகள் இருக்கும் இல்லையா? பட் இவருக்கு அப்படி ஒரு ஆசை. ஸோ அதற்கு காரணமும் ஒன்று இருக்கு, அதையும் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேர் எதற்காக சண்டை போட்டுக்கிறாங்கன்னா, ஏன்னா இந்த விஸ்வாமித்திரரை பத்தி நம்ம வந்து 15வது அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஸோ அதை சும்மா ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஸோ காதின்ற ராஜா, அவருக்கு வந்து சத்யவதி அப்படின்ட்டு ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து ரிச்சிகர்ன்ற ஒரு ரிஷி வர்றாரு. அவர் வந்து நேரா காதி கிட்ட போய் எனக்கு வந்து உங்க பொண்ணான சத்யவதி திருமணம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு தூக்கி வாரி போடுது, என்னடா நம்ம வந்து வேண்டான்னு சொன்னா இவர் வந்து சாப கபம் கொடுத்துட போறோம்னு பயந்துண்டு அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து 1000 குதிரைகள் ஒயிட் குதிரையா இருக்கணும், ஆனா ஒரே ஒரு காது மட்டும் பிளாக்கா இருக்கணும், அப்படி குதிரைகள் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் வந்து என் பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு விட்றேன் அப்படின்னு அந்த ராஜசபையில சொல்லிடுறாரு. ஸோ மறுநாளே நம்ம ரிச்சிகரு போய் அப்படியே 1000 குதிரை எடுத்துட்டு வந்து நின்னுட்டு இருக்காரு. பார்த்தா எல்லாம் வெள்ளை குதிரை, ஒரே ஒரு காது மட்டும் கருப்பா இருக்கு. ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, என்னடா நம்ம சொல்லி மறுநாளே வந்து இப்படி நிக்கிறாரேன்னுட்டு வேற வழி இல்லை, ஏன்னா எல்லா இடத்துலயும் சொல்லியாச்சு இல்லையா. உடனே சத்தியவதியை ரிச்சிகரை திருமணம் செஞ்சு வச்சாச்சு. இப்ப இருந்த ஒரு பொண்ணும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. காதியோட மனைவி மகாராணி அப்படியே தீர்த்த யாத்திரை எல்லாம் போறாங்க. அப்படியே போயிட்டு வரும்போது ஓகே இந்த காட்டுல தானே நம்மளுடைய பொண்ணு சத்தியவதி இருக்கா, சரி எப்படி இருக்கா பார்த்துட்டு போலாம் அப்படின்னுட்டு அந்த காட்டுக்குள்ள அப்படியே போறாங்க. போகும்போது பொண்ணையும் பார்த்தாச்சு, எப்படிமா இருக்க, நல்லா இருக்கேன் அப்படியே சேம லாபங்கள்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்கிறேன், உனக்கும் குழந்தை இல்லை எனக்கும் குழந்தை இல்லை, உங்க அதான் ரிச்சிகர்கிட்ட சொல்லி, ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய முனிவர் இல்லையா, பகவான் கிட்ட வேண்டி நம்ம ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒண்ணு பாயசம் கொடுக்க சொல்லு, அதை சாப்பிட்டா நம்ம குழந்தை ஆண் குழந்தை, ஏன்னா எனக்கும் ராஜ்யத்தை பாத்துக்கிறதுக்கு ஆண் குழந்தை வேணும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, சத்தியவதியும் ரிச்சிகர்கிட்ட தன் கணவர்கிட்ட சொல்றாங்க. உடனே என் மனைவி ஆசையை கேட்டா மறுக்க முடியுமா? சரின்னுட்டு அவரும் என்ன பண்றார், யக்ஞம் பண்றார். ஸோ அதனால சத்திரிய தேஜஸோட ஒரு பாயசமும், இவங்க பிராமணர்கள் இல்லையா, அதனால பிரம்ம தேஜஸோட ஒரு பாயசமும் அந்த யஜ்ஞத்திலிருந்து அவர் வந்து வாங்குறார். ஸோ வாங்கி மனைவி கிட்ட கொடுக்குறார். அம்மா இதை நீ குடிக்கணும், இது உங்க அம்மா, ஏன்னா அவங்க சத்திரியர்கள் இல்லையா, சத்திரிய, ஸோ அதனால இதை அம்மாவுக்கு கொடுத்தாரு, இதை நீ குடி அப்படி மட்டும் சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். போய் ஸ்நானம் பண்றதுக்கு நதிக்கு போயிட்டார். ஆனா இந்த மகாராணிக்கு கொஞ்சம் டவுட்டு, இந்த ரிஷி தன்னுடைய மனைவிக்கு மட்டும் ரொம்ப பெஸ்டா ஏதாவது மந்திரம் போட்டு நல்லா பெஸ்ட் பாயசமா பண்ணியிருப்பாங்க, அதனால எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சு அந்த அம்மா அதை எடுத்து குடிச்சிடுது. ஸோ சத்தியவதியும் இன்னொரு பாயசத்தை குடிச்சுட்றாங்க. இவர் குடிச்சிட்டு வந்து பார்க்கறாரு. சத்தியவதியை பார்க்கும்போது அவருக்கு தெரிஞ்சு போச்சு, ஏமா நீ மாத்தி பாயசத்தை குடிச்சிட்டு போட்டிருக்க, ஏன்னா உன் மேல இப்ப சத்திரிய தேஜஸ் எல்லாம் தெரியுது, நான் பிரம்ம தேஜஸோடெல்லாம் பாயசம் கொடுத்தேன் உனக்கு, நீ ஏன் இப்படி மாத்தி குடிச்ச அப்படின்னுட்டு. என்னங்க சொல்றீங்க அப்படின்னுட்டு. ஆமா, ஆக்சுவலா உன்ன இப்போ சத்திரிய தேஜஸும் வந்து மற்ற அசுரர்கள், அதாவது அசுர ராஜாக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களெல்லாம் அழிப்பான், அவ்வளோ தேஜஸோட அவன் பிறப்பான், நீ எதுக்கு அதை குடிச்ச, ஐயோ எனக்கு அப்படியேப்பட்ட மகன் வேண்டாம் அப்படின்னு வேற மாதிரி என்ன மாத்தி கொடுங்க. இல்லம்மா அது ஆல்ரெடி இப்ப நின்று போச்சு, வேணா உனக்கு பிறக்கக்கூடிய அந்த தேஜஸ மகனா இல்லாம பேரனா பிறக்கிறதுக்குன்னா மாத்தலாமே தவிர அது நம்மளுடைய அந்த டிஎன்ஏல இருந்து போகாது, ஏன்னா நீ குடிச்சிட்ட அப்படின்னாச்சு. ஸோ அதனாலதான் சத்தியவதிக்கும் ரிச்சிகருக்கும் பிறந்தவர் தான் யாரு அப்படின்னா ஜமதக்னி. ஸோ ஜமதக்னிக்கு பிறந்தது பரசுராமர். ஓகேங்களா, 5 மகன்கள், அதுல 5வது மகனாக பரசுராமர் பிறக்கிறாரு. ஸோ அதே போல இந்த அம்மா மகாராணி குடிச்சிட்டு போனாங்களே, அது என்ன அப்படின்னா பிரம்ம தேஜஸோட பாயசம் குடிச்சிட்டு போனாங்க. ஸோ அவங்களுக்கு பிறந்தவர் தான் யாருன்னா விஸ்வாமித்திரர். ஆனா பிறந்த குலம் என்ன, சத்திரிய குலம். ஆனா அவரு இருக்கிறது பிரம்ம தேஜஸோட பிறந்துட்டார். அதனாலதான் அவர் எப்ப பார்த்தாலும் ரிஷியை போல தபஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. சத்திரிய நீங்க உட்காந்து இந்த தபஸ் பண்ணிட்டு இருக்குமா, ஸோ இவர் தான் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. பண்ணி கடைசியில அவர் வந்து என்ன பிரம்ம தேஜஸோட அப்படி ஒரு பிரம்ம ரிஷி பட்டம் வெல்றாரு. ஸோ இது வந்து வசிஷ்டருக்கு, நீ பிறந்தது சத்திரிய குலம், அதை விட்டுட்டு நீ எதுக்கு இப்ப வந்து இப்படி பிராமணனை போல தபஸ் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் ஏன் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு இதுலயே இவங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் முட்டிக்கும். ஸோ இப்படி ரெண்டு பேரும் சண்டை வரும். இதுல வேற ஹரிச்சந்திரன் மேல விஸ்வாமித்திரருக்கு ஏதோ கோபம் வந்து அவர்கிட்ட நிறைய தட்சணை தானமெல்லாம் வாங்கி அவரை ஒண்ணு எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ அந்த கோபம் வேற வசிஷ்டருக்கு வந்து உடனே என்ன பண்ணிடுறாரு விஸ்வாமித்திரர், நீ வந்து ஒரு பறவையா போகணும் சாபம் கொடுத்துட்டாரு. ஓ, நீ என்னைய சாபம் கொடுத்த, நீ ஒரு பறவையா போன்னு சாபம் கொடுத்த. இப்போ ரெண்டு பறவைகளும் சேர்ந்து ஒன்னோட ஒண்ணு வருஷ கணக்கில் சண்டை போட்டுட்டு இருக்குங்க. பல வருடங்களாக, ஒண்ணு ரெண்டு இல்ல பல வருடங்களாக இந்த ரெண்டு பறவைகளும் சண்டை போட்டு பாருங்க. ரெண்டு பேரும் அஷ்டாங்க யோகம் படிச்ச பெரிய பெரிய ரிஷிகள் இவங்க. அப்படியேப்பட்ட இவங்களும் இப்படிதான் இருக்காங்க. அதே போல நம்ம வந்து சௌபரி ரிஷி பார்த்தோம். அவரும் இப்படிதான் புலனுகர்வுக்கு அடிமையாகி அவரும் என்ன பண்ணியாச்சு, அப்படியே 50 மனைவியை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு குழந்தை பிறந்து, ஸோ இப்படி வந்து மாறிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பெரிய பெரிய ரிஷியா இருந்தோம், சின்ன பசங்க போல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சாபம் கொடுத்தோன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கின்னு ஸோ இப்படியெல்லாம் இருந்தாங்க. ஆக்சுவலா உண்மையா இந்த உலகத்துல ஜென்ம மிருத்யு ஜரா வியாதின்ற இந்த சக்கரத்திலிருந்து விடுபடணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து இல்லாம இப்படி சின்ன பிள்ளைத்தனமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இந்த உலகத்துல பதம் பதம் எத் விபத்தம், ஒவ்வொரு அடியிலும் துக்ககரமான விஷயங்கள் தான், ஆபத்தான இடங்கள் தான் இது. ஸோ அதையெல்லாம் மறந்து இப்படி இவங்க வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்றது? ஸோ கடைசியில இப்ப ஹரிச்சந்திரனுக்கு குழந்தை இல்லை. ஸோ குழந்தை இல்லாததுனால அவர் வந்து ரொம்ப வருத்தத்தோட இருக்கார். ஸோ அந்த நேரத்துல நாரதருடைய அறிவுரையால வருணனை நினைச்சு இவர் வந்து வணங்குறார். ஸோ வருணனை சரணடைஞ்சதுனால எனக்கு வந்து ஒரு மகன் வேணும், அப்படி மகன் நீங்க எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவனை வந்து யாகத்துல நான் உங்களுக்கு கொடுத்துடுவேன். திருப்பி இப்ப மகன் இல்லை, அதனால நீங்க கொடுத்தீங்கன்னா நான் திரும்ப உங்களுக்கே கொடுத்துடுவேன் அப்படின்ற ஏதோ கேட்டுட்டார் இவர். வருணனும் சந்தோஷப்பட்டு இவருக்கு ஒரு மகனையும் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு அப்புறம் ஹரிச்சந்திரன், நான் அந்த குழந்தைய கொடுத்துட்டேன்ல, ரோஹிதன் ஒரு மகன் பிறந்தாச்சு இப்ப ஹரிச்சந்திரனுக்கு. யாகம் எப்ப பண்ற எனக்கு நீ, ஏன்னா நான் வரம் கொடுத்தேன்ல, அந்த குழந்தை எனக்கு யாகத்துல கொடுத்துரு அப்படின்னு கேட்கிறாரு. இருங்க, இப்பதானே குழந்தை பிறந்திருக்கு, ஒரு 10 நாள்ல, ஒரு 10 நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் பலி கொடுக்கறதுக்கு சரியா இருக்கும். ஸோ 10 நாள் கழிச்சு திரும்பவும் வருணன் வந்து கேட்கிறாரு, இப்ப 10 நாள் ஆயிடுச்சு, எப்ப பலி கொடுப்ப? அப்ப ஹரிச்சந்திரன் சொல்றாரு, இல்லைங்க அந்த குழந்தைக்கு வந்து பல்லு முளைக்கட்டும், ஏன்னா எதை பலிவோ அதுக்கு பல்லு கில்லு முளைச்சிருந்தா தான் நல்லா இருக்கும், தூய்மை அடையும். சரி ஓகே. ஸோ இப்போ அந்த குழந்தைக்கு பல்லெல்லாம் கூட முளைச்சாச்சு. திரும்ப வருணன் வந்து கேட்குற, எப்ப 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 பலி கொடுப்ப?
இல்லைங்க பல்லு விழட்டும், ஏன்னா ஒரு 6-7 வயசுல எல்லா பல்லும் விழுந்துரும் இல்லையா? ஸோ அப்ப அதுக்கு தகுதியானது. சரின்னுட்டு அப்பவும் போயாச்சு. திரும்ப வந்து பல்லெல்லாம் விழுந்தாச்சு. இப்போ திரும்ப வந்து எப்போ பலி கொடுப்பேன்? இல்லை, அந்த பல்லெல்லாம் திரும்ப முளைக்கட்டும், அப்போ அது சுத்தமாகும். சரி ஓகே. திரும்ப அந்த குழந்தைக்கு பல்லெல்லாம் முளைச்சாச்சு. திரும்ப அவர் வந்து கேட்குறார், எப்போ பலி கொடுப்பேன்? அவர் சொல்றாரு, ஆக்சுவலா என் மகன் வந்து சத்திரியன், அவன் வந்து தன்னை பாதுகாக்கிற அளவுக்கு அவனுக்கு அந்த தைரியம் வரணும், அவனை அவனே பாதுகாத்துக்கணும். ஸோ அப்பதான் அவன் வந்து தூய்மை அடைவான், அப்ப நான் வந்து கொடுக்குறேன். ஸோ இதை வந்து ரோஹிதன் பார்க்குறான். விட்டா நம்ம அப்பா எப்பயாவது ஒரு வாட்டி யாகம் பண்ணி யாகத்துல வருண தேவனுக்காக நம்ம பலி கொடுத்துறா போல் இருக்கே அப்படின்னு பயந்து அவன் என்ன பண்றான், அதாவது தன்னுடைய அரண்மனையை விட்டு வில்லு அம்பெல்லாம் எடுத்து காட்டுக்கு ஓடி போயிடுறான். இப்ப இவர் பலி கொடுக்கவோ, அதாவது எந்த ஒரு யாகமும் பண்ணவும் முடியாது, பலி கொடுக்கவும் முடியாது. காரணம் என்ன? அங்கதான் மகனே இல்லையே. ஸோ இந்த நியூஸ் வருணனுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே வருணனுக்கு கோபம் வந்து, அதாவது இந்த ஹரிச்சந்திரனுக்கு ஒரு பயங்கரமான வியாதியை கொடுத்துடுறாரு. ஸோ அப்படியே வயிறு இவ்வளோ பெருசா உப்பி போயிடுது. அவருக்கு ஏதோ நீர்க்கோப்பு நோய் அப்படின்னுட்டு ஏதோ சம் டிசீஸ் வந்துடுச்சு. வயிறு இவ்வளோ பெருசாக உப்பி போய் கை காலெல்லாம் உப்பி மூஞ்செல்லாம் இவ்வளோ பெருசாகி, ஸோ இப்படியெல்லாம் உப்பி போயிட்டு அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. இப்போ ரோஹிதன் வந்து சரி அப்பாவை பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம வந்து அப்பாவுக்கு எப்படி இருக்கோ தெரியலையே அப்படின்னுட்டு அவர் வந்து யோசிக்கிறாரு. ஸோ அப்பா வந்து இந்திரன் வந்து இல்லை இல்லை நீ வந்து இப்போ காட்டுக்கு வந்துட்டல்ல, நீ வந்து ஒரு புண்ணிய ஸ்தலங்கள் தீர்த்த ஸ்தலங்கள்லாம் போய் யாத்திரைக்கு போயிட்டு வா, அதுக்கப்புறம் உன்னுடைய நான் தேசத்துக்கு போ அப்படின்னு. சரி ரோஹிதனும் அதே போல தீர்த்த யாத்திரை புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போறான் இந்திரனுடைய உத்தரவால. ஒரு ஆண்டு ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. திரும்ப வரான். திரும்ப வேற ஒரு ரூபத்துல திரும்ப இப்போ ஒன்னும் போய் இந்த பக்கம்லாம் போய் சுத்திட்டு வா. இப்படியே ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ 6வது வருஷமும் ஆக போகுது. ஸோ ரோஹிதன் ஒவ்வொரு வாட்டி வரும்போதும் இந்திரன் வேற வேற ரூபத்துல, அதாவது முதியவர் வேஷத்துல, பிராமண வேஷத்துல இப்படி எல்லாம் வந்து நீ அந்த பக்கம் போய் சுத்திட்டு வா, இந்த பக்கம் போய் தீர்த்த யாத்திரை பண்ணிட்டு வா, இப்படியே சொல்லி சொல்லி அனுப்பிட்டு இருக்காரு. இப்ப 6வது வருஷம். இல்ல கண்டிப்பா நம்ம போயே ஆகணும் அப்படின்னுட்டு இவர் வந்து வராரு. ஸோ வரும்போது அங்க வந்து அஜிகர்த்தா அப்படின்ற ஒரு பிராமணர் இருக்காரு. அவருடைய மகன் யாரு அப்படின்னா சுனசேபனை அப்படின்னுட்டு. அந்த சுனசேபனையை வந்து காசு கொடுத்து, அதாவது விலைக்கு வாங்கிடுறாரு.
அதாவது இப்ப அவங்க ரொம்ப எப்படி நம்ம மிருகங்களை காசு கொடுத்து வாங்குறோமோ அது போல அந்த காலத்துல கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி மனிதர்களையும் இப்படி விலைக்கு காசு கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை அந்த காலத்துல இருந்திருக்கு. ஸோ அப்ப அதாவது அப்பாவுக்கு வந்து பெரிய மகனா ரொம்ப பிடிக்கும், அம்மாவுக்கு சின்ன மகனா ரொம்ப பிடிக்கும், நடு மகனை யாருமே கண்டுக்கல. கடைசியில் வேணா இவனை எடுத்துக்கோங்க அப்படின்னாச்சு. காசு வாங்கிட்டு நடு மகனை கொடுத்தாச்சு அவங்க. ஸோ அதனால இப்ப யாகம் பண்ணி இந்த பையனை பலி கொடுத்துடலாம் அப்படின்னுட்டு கூட்டிட்டு வந்துட்டாரு. யாரு? ரோஹிதன். கூட்டிட்டு வந்து சரி அப்பா நீ வந்து யாகம் பண்ணு அப்படின்னு. ஸோ அதே போல யாகம் பண்றாரு. ஸோ யாகம் பண்ணும்போது நரபலி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது வருணன் என்ன பண்றாரு, அந்த ஹரிச்சந்திரன் மேல இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளையும் நீக்கிடுறார். ஸோ அந்த யாகத்தை யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொரு யாகம் நம்ம வந்து பார்க்கலாம். யாகம் பண்ணும்போது நமக்கு வந்து 4 வேதம் படித்தவர்களும் வேண்டும். ஏன்னா ஓதா, உத்காதா, அத்வர்யு, பிரம்மா அப்படின்ட்டு 4. ஸோ ரிக்வேதம் படிச்சவால ஹோதா, சாமவேதம் படிச்சவங்க உத்காதா, யஜுர்வேதம் படிச்சவங்க அத்வர்யு, அதர்வண வேதம் படிச்சவங்க பிரம்மா. அதாவது சமர்ப்பணம், அங்க யக்ஞத்துல சமர்ப்பணம் பண்றது ஹோதா நல்ல முறையில. ஸோ மந்திர உச்சாடனம் பண்றது உத்காதா, அவங்க பண்ணுவாங்க. இந்த ப்ரொசீஜர்லாம் பர்ஃபெக்டா இருக்கான்னு பாக்குறது அத்வர்யு. ஸோ எல்லாத்தையும் மேனேஜ் பண்றது, கண்காணிக்கிறது யாரு அப்படின்னா பிரம்மா. ஸோ இப்படி இந்த 4 வேதம் படிச்சவாலும் அங்க வந்து இருந்தே ஆகணும். ஸோ அதுக்கு எந்தெந்த ரிஷிகளை அவர் வந்து நியமிச்சிருக்காங்க அப்படின்னா, ஹோதாவாக விஸ்வாமித்திரரையும், உத்காதாவாக யார அப்படின்னா அயாசியர் அப்படின்னு, அயாசியர்னு ஒரு ரிஷி. அதுக்கப்புறம் வந்து அத்வர்யு, அது வந்து ஜமதக்னி ரிஷியா. அப்புறம் வந்து பிரம்மா, அந்த இதுல வந்து வசிஷ்டரை. பாருங்க, இவங்க 4 பேரும் சேர்ந்து தான் அந்த யாகத்தெல்லாம் வந்து நடத்துறாங்க. ஸோ கடைசியில அந்த சுனசேனா பலி கொடுக்கறதா இருந்துச்சு இல்லையா? ஸோ அதை வந்து விஸ்வாமித்திரரே தடுத்து அவர் வந்து தன்னுடைய மகனா ஸ்வீகாரம் பண்ணிக்கிறார். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம மகாபாரதத்துல இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம் அது. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு, ஹரிச்சந்திரனும் அவருடைய மனைவி 2 பேரும் வந்து ரொம்ப சத்தியசீலர்களாக இருக்காங்க, ரொம்ப பொறுமையானவர்களாக இருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்ரத்தையாக அவங்க வந்து இருக்காங்க. விஸ்வாமித்திரருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஓகே, இவங்க இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்ட்டு அவங்களுக்கு நல்ல பிரம்ம ஞானத்தையும் அவர் வந்து விஸ்வாமித்திரர் வந்து கொடுக்குறார். உடனே ஹரிச்சந்திரன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, பௌதிக சுகபோகங்கள் அனைத்தையும் பார்த்தாச்சு. ஸோ கடைசியில இப்ப போதும், கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய மனசை மண்ணுலையும் மண்ணை நீரிலையும், நீரை நெருப்புலையும், நெருப்ப காற்றுலையும், காற்று ஆகாயத்திலையும் இப்படி கலந்து கலந்து கடைசியில் அவர் வந்து அந்த ஆத்ம ஞானத்தை, ஏன்னா இந்த பௌதிக சுகபோகங்கள்லாம் விட்டு அவர் கடைசியில் ஆத்ம ஞானம் அடைஞ்சு அவர் வந்து பகவானுடைய பின்ன பகுதி அந்த ஞானம் ஆத்ம ஞானம் அடைஞ்சு அந்த இடத்துக்கு அவர் வந்து போயிடுறாரு. அதாவது பிரம்ம ஜோதியில. ஓகேங்களா? ஸோ இப்படியே அவர் வந்து பகவான்கிட்ட போயாச்சு. ஏன்னா முற்றிலும் பௌதிக பந்தமே வேண்டாம் அப்படின்னுட்டு தான் அவர் வந்து அந்த ஆத்ம ஞானத்தை பிடிச்சி அப்படி வந்து இப்படி போறாரு. ஏன்னா இதெல்லாம் வந்து ரிஷிகள் பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ், இதெல்லாம் அஷ்டாங்க யோகிகள் பண்ணக்கூடிய ப்ராசஸ் இது. ஸோ அந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி யார் போயாச்சு? இப்போ கிளம்பி ஹரிச்சந்திரன் போயாச்சு. இதோட நமக்கு வந்து இந்த 7வது அத்தியாயம் முடியுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம வந்து 8வது அத்தியாயம் பார்க்கலாம். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.